அடுத்ததாக எங்கள் கல்லூரியின் நிர்வாகியும் முதல்வரும் எங்களின் ஆன்மீக ஆசான், எங்களின் ஆன்மீக வழிகாட்டி, எங்களை ஏழு ஆண்டுகளாக தாயாக தந்தையாக இருந்து எங்களை வார்த்தெடுத்த எங்களின் ஆசிரியர் தந்தை, நாங்கள் உயிருக்கு உயிராய் நேசிக்கும் எங்கள் நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரித்தான அந்நூர் இஸ்லாமிய கல்லூரியின் நிறுவனர் முதல்வருமான மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் எம் ஒய் முஹம்மது ரஹ்மத்துல்லா ஃபாசில் பாக்கவி கிப்லா ஹஸ்ரத் அவர்களை தலைமையுரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ஜல்லஷான்ஹு தஆலாவுடைய மிகப்பெரிய அருளால் இந்த பட்டமளிப்பு பட்டமளிப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனுடைய முத்தாய்ப்பாய முத்தாய்ப்பாக எங்களுடைய பள்ளி இந்த மதரசாவில் ஏழாண்டு காலம் படித்து பட்டம் பெற்ற இரண்டு மாணவர்களை சிலோனில் உள்ள ஹக்கானியா என்ற மதரசாவிற்கு இங்கிருந்து நாங்கள் அதற்குரிய இங்குள்ள அரசாங்கம், சிலோன் அரசாங்கம் இரண்டையும் நாங்கள் தொடர்பு கொண்டு அவர்கள் மூலமாக அங்கே கல்வி கற்பதற்காக அனுப்பி வைத்தோம். ஹக்கானியா மதரசா என்பது நமது தமிழகத்தில் ஊட்டி, கொடைக்கானலை போன்று அது ஒரு கோடை வாசஸ்தல இடத்தில் இருக்கிறது. அங்கு நான் மூன்று முறை அந்த மதரசாவிற்கு சென்றிருக்கிறேன். அங்கு சென்று பார்த்த பொழுது முதல் தடவை போகும்போது அறுநூறு மாணவர்கள் அங்கே ஓதினார்கள். இரண்டாவது முறை தொள்ளாயிரம் மாணவர்கள், மூன்றாவது முறை போகும்போது ஆயிரத்தி அறநூறு மாணவர்கள் அங்கே ஓதியும் படித்து கொண்டும் இருந்தார்கள். கவர்மெண்ட் அங்கீகாரத்தோடு அவர்களே ஸ்கூலும் நடத்துகிறார்கள், மதரசாவும் நடத்துகிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், அந்த ஆயிரத்தி இரநூறு மாணவர்களும் முழுவதும் ஹாஃபில்கள். ஒரு மாணவர் கூட ஹாஃபில் இல்லாத மாணவர்களே அங்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு புரட்சி அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு அறுபது மாணவர்கள் தேவை என்றால் அறுநூறு மாணவர்களுக்கு மேல் அங்கே மதரசாவுக்கு வருகிறார்கள். வருகின்ற அவர்களுக்கு இன்டர்வியூ வைத்து ஹிஃபுது செய்வதற்குரிய தகுதி தகுதி இருக்கிறதா, எழுத படிக்க தெரிகிறதா என்று ஒரு தேர்வு அவர்கள் அங்கே அவர்களுக்கு வைக்கிறார்கள். அந்த தேர்வில் யார் தேறுகிறார்களோ அவர்கள்தான் மதரசாவில் சேர்க்கிறார்கள்.
சேர்க்கக்கூடிய அவர்களுக்கும் நல்ல உயர்ந்த ஃபீஸ் வாங்குகிறார்கள். அட்மிஷன் ஃபீஸு நான் கடைசியாக சென்றிருக்கும் சென்றிருந்த பொழுது எழுபதனாயிரம் ரூபாய் அட்மிஷன் ஃபீஸ் வாங்கியதாக சொன்னார்கள். இப்பொழுது அது ஒரு லட்சம் ரூபாயாக உயர்ந்திருந்தால் கூட ஆச்சரியமில்லை. அவ்வளவும் கொடுத்து அங்கே ஓதுவதற்கு படிப்பதற்கு பெற்றோர்கள் தயாராக இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் அவர்கள் ஒழுக்கத்தோடு அவர்கள் அரபிக் கல்வியையும் தீனுடைய கல்வியையும் உலக கல்வியையும் சேர்த்து படிக்கிறார்கள் என்பதால் அங்கே எல்லா தரத்தில் உள்ள பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளை அங்கு கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். இதை பார்த்து நான் அந்த முதல்வரிடம், எங்களுடைய மாணவர்களும் உங்களுடைய இந்த பள்ளியில் வந்து படிக்க வேண்டும், அதற்கு நீங்கள் வாய்ப்பு தர வேண்டும் என்று கேட்டேன். அவர்கள் வாய்ப்பு தருவதாக சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தான் இங்கிருந்து இரண்டு மாணவர்களை அனுப்பி வைத்தோம். அவர்கள் அங்கு சென்று ஓதிக்கொண்டிருக்கின்ற பொழுது கொரோனா பீரியட் வந்துவிட்ட காரணத்தினால் ஏறத்தாழ பதினோரு மாதம் அங்கே அவர்கள் ஓதினார்கள். இறுதியில் அவர்கள் பன்னிரெண்டாவது மாதத்தை முடிப்பதற்கு முன்பே அவர்கள் அந்த அந்த கொரோனாவின் தாக்கத்தினால் மதரசாவை மூட வேண்டிய நிலை வந்தது. அந்த நேரத்தில் அவர்கள் நமது தாயகத்திற்கு வந்துவிட்டார்கள். அங்கே அவர்கள் பட்டம் பெறக்கூடிய வாய்ப்பை பெ பெறவில்லை. பிறகு நான் அங்கு சென்றிருந்த பொழுது அவர்களிடம் அந்த சனதை பெற்று வந்திருக்கிறேன். அந்த சனதை இப்பொழுது அந்த இருவருக்கும் இங்கே வழங்க இருக்கின்றோம். ஒன்று. இரண்டாவதாக இங்கே வந்திருக்கின்ற உங்கள் எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய தகவல் என்னவென்றால், எப்படி அந்த சிலோனில் அங்கே அறுவ நூறு ஆயிரத்தி இரநூறு மாணவர்களும் ஆலிம்களாக ஹாஃபில்களாக படித்த பட்டதாரிகளாக உருவாகி, நான் அவரிடம் கேட்டேன், அந்த நாசிரிடம் கேட்டேன், ஹசரத், சிலோன் என்பது ஒரு சிறிய நாடு, தமிழகத்தை போன்றோ இந்தியாவை போன்ற ஒரு பரந்த விரிந்த நாடு இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் இத்தனை ஹாஃபிதுகளை இங்கே நீங்கள் உருவாக்கினால் இவர்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு தராவி தொழுவதற்கு பள்ளியே கிடைக்காதே என்று கேட்டேன். அவர் சொன்னார், ஹசரத், நீங்கள் சொல்வது நாங்கள் இங்கே லெப்பைமார்களை உருவாக்கவில்லை. அவர் சொன்ன அதனுடைய பொருள் என்னவென்றால், வெறும் இமாம்களை நாங்கள் உருவாக்கவில்லை, இங்கே படிக்கக்கூடியவர்கள் இமாம் இமாமத்து செய்வதற்கு, ஓதி கொடுப்பதற்கு, தீனி ஹிதமத் செய்வதற்கு தகுதி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் டாக்டராக, வக்கீலாக, இன்ஜினியராக எந்த துறைக்கு அவர்கள் செல்ல வேண்டும் ஆசைப்படுகிறார்களோ எல்லா உலகத்துறைக்கும் செல்லக்கூடிய மாணவர்களாகவும் அவர்களை நாங்கள் இங்கே உருவாக்குகிறோம். அப்படிப்பட்ட நிலை இருப்பதனால்தான் இங்கே மந்திரியுடைய மகன் கூட இங்கே வந்து படிக்கிறார் என்று அவர் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அதே நோக்கத்தில் தான் நாங்களும் இங்கே இரு கல்வியும் தருகிறோம். எங்களிடமிருந்து செல்லக்கூடிய மாணவர்கள் யூனிவர்சிட்டியிலே படிக்கிறார்கள், காலேஜிலே படிக்கிறார்கள். இங்கே படித்த படிப்புக்கு பிறகு அவருடைய படிப்பை தொடர்கிறார்கள். அவர்கள் கவர்மெ கவர்மெண்டினுடைய ஊழியர்களாக அவர்கள் பணிபுரிய வேண்டும் என்ற ஆவலும் எங்களுக்கு இருக்கிறது. அதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி என்னவென்றால், ஜமால் முகமதுனுடைய தாளாளர் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் நமது பக்கத்து ஊரிலே வடமதுரையிலேயே ஒரு அக்னி என்ற ஒரு கல்லூரி அவருடைய ஜமால் முகமதுடைய அதனுடைய இன்ஜினியரிங் காலேஜ் அதில் துவக்க இருக்கின்றார்கள் துவக்கி இருக்கிறார்கள். அவர்களோடு தொடர்பு கொண்டு இங்கே மாணவர்கள் ஃபஸ்ட்டு குரூப் எடுக்க வைத்து இங்கேயே தங்கி அவளர் அவர்களுக்கு ஒரு அரபியில் ஒரு சிலபஸ் வைத்து இன்ஜினியராக மௌலியாக ஆக்குவதற்கு எங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. அதை நீங்கள் பெற்றோர்கள் பயன்படுத்தி கொண்டால், சில பெற்றோர்கள் கேட்கிறார்கள், ஹசரத் எங்கள் பிள்ளைங்க ஃபஸ்ட் குரூப் படிச்சுட்டு இன்ஜினியரிங் இது போன்ற துறைக்கு செல்ல வேண்டுமே, உங்களுக்கு உங்களிடம் அந்த வாய்ப்பில்லை என்று பல முறை எங்களிடம் கேட்டிருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை நாங்கள் உங்களுக்கு வழங்குவதற்கு மிக தோதா தோதுவாக ஜமால் முகமது கல்லூரி இங்கே பக்கத்திலே அவருடைய கல்லூரியினுடைய சார்பில் இங்கே ஆரம்பித்திருப்பதால் அது உகந்ததாக இருக்கும் என்ற தகவலை உங்களுக்கு சொல்லி வைக்கிறோம். உங்களுடைய உங்களுக்கு அப்படி திட்டம் இருக்குமானால் எங்களை அணுகுங்கள். அதற்குரிய எல்லா விதமான தோதும் எங்களிடம் இருக்கிறது, எங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று இந்த தகவலை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தபடியாக அட்மிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் நம்முடைய வீட்டுகளில் எல்லா பிள்ளைகளையும் படிக்காமல் அவர்களை நாம் வைப்பதில்லை, வேலைக்கு அனுப்புவதில்லை. படித்த பிறகுதான் அனுப்புகிறோம். அந்த படிப்போடு வெறும் கல்வியோடு உலக கல்வியோடு மட்டும் அவர்கள் இல்லாமல் தீனுடைய கல்வியோடு அவர்கள் படிக்கின்ற பொழுது ஒழுக்கமுள்ளவர்களாக, நல்லவர்களாக, உங்களுக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக, உங்களை பேணி வளர்க்கக்கூடிய, பேணி பாதுகாக்கக்கூடிய பிள்ளைகளாக அவர்கள் எதிர்காலத்தில் இருப்பார்கள் என்ற உத்தரவாதத்தோடு உங்களுடைய பிள்ளைகளை இங்கே இது போன்ற மதரசாக்களில் அல்லது இங்கே உங்களுடைய பிள்ளைகளை சேருங்கள், அவர்களை ஹாஃபிலாக்குங்கள். சிஸ்து படிக்கின்ற பொழுதே அவர்களுக்கு நல்ல குர்ஆன் ஓத தஜ்வீது முறைப்படி ஓத தெரிந்தவர்களாக நீங்கள் எங்களிடம் தந்தால் மூன்று ஆண்டுகளில் அவர்களை நாங்கள் ஹாஃபிலாக ஆக்கி ஒன்பதாவது படிக்கின்ற பொழுது ஜும்ராவுடைய அரபி ஜும்ராவுடைய படிப்பு ஆரம்பமாகும். ஒம்பது பத்தில் ஒன்றாம் இரண்டாம் ஜும்ராவும், பதினொன்று பன்னிரெண்டில் மூன்று மூன்று நான்காம் ஜும்ராவும், அடுத்து மூன்று வருடங்கள் கல்லூரி படிக்கின்ற பொழுது அஞ்சு ஆறு ஏழு மூணு ஜும்ராக்களையும் ஓதி மௌலியாகவும், எப்படி இப்பொழுது இந்த ஐம்பத்தி ஒரு மாணவர்கள் ஹாஃபிஸ் பட்டமும் மௌலி பட்டமும் அதோடு M Com, BCom, B A English, Tamil என்றெல்லாம் சொன்னார்களே, இது போன்ற பட்டத்தையும் பெற்று மீண்டும் தொடர்ந்தும் அவர்கள் கல்லூரி படிப்பு அவர்கள் செல்ல வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், அவர்களுக்கு தகுதி இருந்தால் படிப்ப வை படிக்க வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். கட்டாயம் நீங்கள் அப்படித்தான் செய்ய வேண்டும் என்றும் உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த காலத்தில் ஓதுவது படிப்பது மிக தேவை, இரண்டும் தேவை. இரண்டும் இருக்கின்ற பொழுதுதான் அவர்கள் ஒழுக்கமுள்ளவர்களாக, வாழ்வார்கள், வளருவார்கள், உங்களுக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருப்பார்கள். இன்று போதை பொருள்கள் அதிகமாக ஸ்கூலுக்கே வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கல்லூரிக்கு, யூனிவர்சிட்டிக்கு இதெல்லாம் போவது என்பது சர்வசாதாரணமாக ஆகிவிட்ட இந்த காலத்தில் உங்கள் உங்களுடைய பிள்ளைகளை ஒழுக்கமுள்ளவர்களாக, தஹஜ்ஜத்து தொழக்கூடியவர்களாக, ஐங்கால ஃபர்து தொழக்கூடியவர்களாக, நோன்பு நோக்கக்கூடியவர்களாக, இஸ்லாமிய பண்போடு வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகளாக அவர்கள் வளர்க்கப்பட வேண்டும், கல்வி போதிக்கப்பட வேண்டும் என்றால் எங்களை போன்ற இது போன்ற ஸ்தான ஸ்தாபனங்களில் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சேருங்கள், உங்களுடைய பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக ஆக்குங்கள் என்ற வேண்டுதலோடு வேண்டுதலோடு என்னுடைய இந்த தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இப்பொழுது அங்கே ஓதிய அந்த எங்களுடைய இரண்டு மாணவர்களுக்கு அந்த ஹக்கானியாவுடைய சனது வழங்கப்படுகிறது. அதில் ஒரு மாணவர் இங்கேயே அவர் ஆசிரியராக பணியாற்றுகிறார். சிறந்த ஆசிரியர், சிறந்த பேச்சாளர், நல் நல்ல ஆசிரியர் நல்ல ஆசிரியர்.
அஸ்கர் அலி நூரைன் ஹக்கானி அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள். அடுத்ததாக அப்துல் ரஹீம் நூரைன் ஃபாசில் ஹக்கானி அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள். இவர்கள் சென்னையிலே இமாமத் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
முதலில் பட்டம் பெற்ற அஸ்கர் அலி நூரைன் அவர்கள் நம்முடைய மதரசாவிலே பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். தலைமை உரை நிகழ்த்திய எங்களுடைய ஆசிரியர் தந்தைக்கு நாங்கள் காலந்தோறும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். எங்கள் ஆசிரியர் தந்தைக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உடல் ஆஃபியத்தையும் தர வேண்டும் என்று நாங்கள் வல்ல ரஹ்மானை பிரார்த்திக்கிறோம்.